வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள் செல்ல QR code கட்டாயம். அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரம் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியது. இந்நிலையில் பல்கலைக்கழக வளாகத்தில் நுழைவதற்கு QR கோடுடன் கூடிய விசிட்டர் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் அமைக்கப்படுகிறது. தேவையற்றவர்கள் உள்ளே நுழைவதை முற்றிலும் தடுக்க வகையில் QR கோடு முறை மிக விரைவில் அமலுக்கு வரும் என அதிகாரிகள் தகவல்கள் தெரிவித்துள்ளனர். 25 ஆண்டுகள் அப்பழுக்கற்ற முறையில் பணியாற்றிய ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்குதல் செயல்முறைகள் இணைப்பு பரிந்துரை படிவம் வெளியீடு. 25 ஆண்டுகள் அப்பழுக்கற்ற முறையில் பணியாற்றிய ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்குதல் செயல்முறைகள். விழுப்புரம் மாவட்டம் அரசு உயர் மேல்நிலைப் பள்ளிகளில் 25 ஆண்டுகள் அப்பழுக்கற்ற முறையில் ஒழுங்கு நடவடிக்கையோ தண்டனையோ இன்றி சிறப்பாக பணியாற்றிய ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு ரூபாய் 2000 வழங்குவதற்கு நிதி ஒதுக்கீடு கோரும் ஆசிரியர்கள் பணியாளர்களில் தகுதியானவர்களின் அசல் பணி பதிவேட்டின் பணிக்கால சரிபார்ப்பு ஒருங்கிணைந்த சான்று, பணிப்பதிவேடு முதல் பக்கம், நியமன பக்க விவரங்கள் மற்றும் விண்ணப்பங்கள் பெற்று பரிசீலித்து தகுதியுடைய ஆசிரியர்கள் பணியாளர்களுக்கு 24-25ஆம் நிதியாண்டிற்கான திட்ட மதிப்பீடு சார்ந்து தேவைப்படும் நிதி ஒதுக்கீடு விவரத்தினை உடனடியாக பூர்த்தி செய்து அனுப்ப வேண்டும் என பள்ளிக்கல்வித்துறை கேட்டுக்கொண்டுள்ளது. திருச்சி திருவெறும்பூரில் அமையவிருக்கும் ஒலிம்பிக் அகாடமி அடிக்கல் நாட்டிய அமைச்சர்கள். திருச்சி பஞ்சப்பூரில் சில மாதங்களுக்கு முன்பு விளையாட்டு வீரர்களுக்கான பிரத்யேக ஒலிம்பிக் பயிற்சி அகாடமி அமைக்க அடையாளம் காணப்பட்ட இடத்தை தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் SDAT அதிகாரப்பூர்வமாக கைவிட்டது. அதற்கு பதிலாக புறநகர் பகுதியில் உள்ள திருவெறும்பூர் பகுதிக்கு உட்பட்ட எலந்தப்பட்டி கிராமத்தில் உள்ள புதிய இடம் உறுதி செய்யப்பட்டது. இந்நிலையில் இந்த ஒலிம்பிக் பயிற்சி அகாடமி குறித்து முக்கிய அறிவிப்பு வெளியாகியுள்ளன. திருவெறும்பூர் அருகே இளந்தப்பட்டி கிராமத்தில் ரூபாய் 50 கோடி மதிப்பீட்டில் 48.87 ஏக்கர் பரப்பளவில் உள்ளரங்கம், வெளியரங்கம் மற்றும் பயிற்சி மைதானத்துடன் அமையும் ஒலிம்பிக் அகாடமிக்கு அடிக்கல் நாட்டி கட்டுமான பணியை தமிழக நகர்ப்புற வளர்த்துறை அமைச்சர் KN Nehru மற்றும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தொடங்கி வைத்துள்ளனர்.
டிப்ளமோ போதும். மாதம் ரூபாய் 60,000 வரை சம்பளம். திருச்சி ராணிப்பேட்டையில் அமைந்துள்ள பெல் நிறுவனத்தில் 400 காலி பணியிடங்கள் உள்ளன. டிப்ளமோ இன்ஜினியரிங் படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது 27 முதல் 29 மிகாமல் இருக்க வேண்டும். கணினி வழி தேர்வு உண்டு. தகுதிக்கேற்ப வருட வருடம் லட்சத்திலிருந்து பல லட்சம் வரை சம்பளங்கள் வழங்கப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு www.bellindia.com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். விண்வெளிக்கு ஆளில்லா விண்கலம் அனுப்பும் சோதனை தீவிரம். ககன்யான் திட்டம் குறித்து இஸ்ரோ தகவல். ககன்யான் திட்டத்தின் மூலம் விண்வெளியில் 400 கிலோமீட்டர் தூர சுற்றுவட்ட பாதைக்கு விண்கலம் மூலம் 4 இந்திய வீரர்களை அனுப்பி 3 நாட்களுக்கு ஆய்வு செய்ய இஸ்ரோ திட்டமிட்டுள்ளது. மேலும் ஐரோப்பிய விண்வெளி நிலையத்தில் ககன்யான் விண்கலத்தின் பயண பாதையை ஆய்வு செய்ய இஸ்ரோ ஒப்பந்தம் செய்துள்ளது. மேலும் விமானப்படையைச் சேர்ந்த கேப்டன்கள் பிரசாத் நாயர், அஜித் கிருஷ்ணன், அங்கத் பிரதாப் மற்றும் லிங்க் கமாண்டர் சுபன்ஷா சுக்லா என 4 இந்திய வீரர்கள் இந்த திட்டத்திற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். மேலும் ககன்யான் திட்டத்தை 3 கட்டங்களாக பிரித்து செயல்படுத்த இஸ்ரோ திட்டமிட்டுள்ளது.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.